சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த புதிய நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாக இருப்பதாக. இந்த நாளில் கர்த்தர் கொடுக்கிற ஒரு வார்த்தை நீதிமொழிகள் 14ஆம் அதிகாரம் 22வது வசனம். தீமையை யோசிக்கிறவர்கள் தவறுகிறார்கள் அல்லவோ, நன்மையை யோசிக்கிறவர்களுக்கோ கிருபையும் சத்தியமும் உண்டு. ஆமென். இந்த நாளில் கர்த்தர் நம்மள்கிட்ட நம்முடைய யோசனைகளை குறித்து பேச விரும்புகிறார். ஆமென். நம்ம என்ன யோசிச்சுட்ருக்கிறோம், நம்ம என்ன யோசிக்கிறோம் அப்படிங்கிறத நம்மளே என்ன செய்ய மாட்டோம்னு பார்த்தீங்கன்னா, யோசிக்கும் போது சிந்திக்க மாட்டோம். ஆனால் நம்முடைய யோசனைகளையும் அறிந்து வகையறுத்து கொண்டிருக்கிற தேவனை நாம் ஆராதிக்கிறோம் என்பதை நம்ம என்ன செய்யக்கூடாதுன்னா மறந்துடவே கூடாது. ஏன்னா நம்ம என்ன யோசிக்கிறோம் அப்படிங்கிறத கூட ஆண்டவர் என்ன செய்து கொண்டிருக்கிறார், வகையறுத்து கொண்டிருக்கிறார். எப்படி வகையறுத்து கொண்டிருக்கிறார்னா, இந்த வசனத்தின்படி தீமையை யோசிக்கிறோமா இல்லை நன்மையை யோசிக்கிறோமா அப்படின்னு சொல்லி நம்முடைய சிந்தனைகளுக்குள்ளே போய் நம்ம எதை யோசிக்கிறோமோ அது தீமையா நன்மையா அப்படிங்கிறத வகையறுக்கிறார் ஆண்டவர். ஆமேன். அப்போ நம்ம எதில் கூட கவனமாக இருக்கணும்? யாருக்குமே வெளியே தெரியாத நமக்குள்ள ஓடிக்கொண்டிருக்கிற நம்முடைய யோசனைகளை குறித்து கூட நாம் கர்த்தருக்கு முன்பதாக உண்மையுள்ளவர்களாய் இருக்க வேண்டும், கவனமுள்ளவர்களாய் இருக்க வேண்டும். ஆமேன். அப்போ பாருங்களேன், தீமையை யோசிச்சாலே தவறிடுறோமா? அப்போ தீமையை குறித்து நம்ம அதிகமாக யோசித்தோம் அப்படின்னாலே நாம் நம்முடைய வழிகளிலிருந்து தவறு விடுகிறோம் என்று சொல்லி இந்த வார்த்தை சொல்லுகிறது. ஆமேன். ஆனால் நன்மையை யோசிக்கிறவர்களுக்கோ, அப்போ நம்முடைய யோசனைகள் கூட கர்த்தருக்கு முன்பதாக சுத்தமாக இருக்கணும், பரிசுத்தமாக இருக்கணும்னு ஆண்டவர் விரும்புகிறார். அப்போ தீமையானது நம்முடைய சிந்தனைகளில் வரும்போதே நான் ஏன் இப்படி யோசிக்கிறேன், நான் ஏன் இப்படி தீமையாக யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அதிலிருந்து நம்ம என்ன செய்யணும், வெளியே வந்துட்டு நன்மையை யோசிக்க நம்ம ஒரு முடிவு எடுக்க வேண்டும். இந்த நாளில் நான் நன்மைகளை யோசிப்பேன். ஏன்னா நன்மைகளை பற்றி நான் யோசித்தேன் அப்படின்னா நன்மையை யோசிக்கிற எனக்கு கிருபையும் சத்தியமும் உண்டு என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். பாருங்களேன், நன்மையை மட்டும் உங்கள் சிந்தனைகளை நீங்கள் வச்சு யோசிச்சிங்கன்னா உங்களுக்கு ரெண்டை கொடுக்கிறார் ஆண்டவர். அவருடைய கிருபையையும் கொடுக்கிறார், அவருடைய சத்தியமும் கொடுக்கிறார். நாம் விழுந்து போகாமல் இருக்கணும் அப்படின்னா கிறிஸ்தவ வாழ்க்கையில ரெண்டு முக்கியம். ஒன்று அவருடைய கிருபை, இன்னொன்று அவருடைய சத்தியம். இது ரெண்டையுமே கர்த்தர் என்ன செய்கிறாராம், நமக்கு கொடுக்கிறாராம். அதனால இன்னைக்கு நம்முடைய யோசனைகளை வகையறுத்து கொண்டிருக்கிறார் நம்ம ஆண்டவர் அப்படிங்கிறது நமக்கு தெரிந்து, நாம் எதை யோசிச்சுட்டு இருக்கோம், இப்போ என்ன சிந்திச்சுட்டு இருக்கோம் இப்போ அப்படின்னு கொஞ்சம் நம்ம சிந்திக்கிற சிந்தனைகளை நம்மளும் ஆராய்ந்து பார்த்து, டக்குன்னு தீமையானதை யோசிக்கிறோமா, அதிலிருந்து டக்குன்னு வெளியே அதை உதறி போட்டு விட்டு வெளியே வந்து நன்மைகளை தொடர்ந்து யோசிக்க நம்முடைய சிந்தனைகளை பழக்குவோம். கர்த்தருடைய கிருபையும் சத்தியமும் நம்மை தொடர்ந்து கொண்டே இருக்கும், நமக்கு கொடுக்கப்பட்டு கொண்டே இருக்கும். ஆமென். நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றியப்பா. இந்த வார்த்தையின்படி நீர் எங்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக தகப்பனே. ஆண்டவரே, இந்த வார்த்தையின்படியே தகப்பனே நீர் ஆண்டவரே இசப்பா எங்கள் யோசனைகளை வகையறுத்து ஆண்டவரே இசப்பா நீங்கள் தீமையை எங்களை விட்டு விலக்கி போடுவீராக. ஆண்டவரே, நாங்கள் தீமையை யோசிக்காதபடிக்கு நன்மையை மாத்திரம் யோசிக்க எங்கள் சிந்தனைகளையும் எங்கள் யோசனைகளையும் நீர் பரிசுத்தப்படுத்துவீராக. நீர் அப்படியே இந்த நாளில் செய்து எங்களை சுத்திகரிக்கிற உம்முடைய தயவுக்காக உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபித்து ஜெயமெடுக்கிறோம் பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.